ஜாமக்கோள் பிரசனத்தில் 3 முக்கியமான ஹீரோ, ஹீரோயின், வில்லன், இந்த முக்கிய கர்த்தாக்கள் மிகச்சிறப்பாக வேலை செஞ்சு பிரசன்னத்துக்கான கேள்வியில் பதிலை கொடுப்பாங்க. இதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, ஜாம கிரகமும் கவிப்பும். ஒருத்தர் கேட்குறார் வந்து, ஐயா ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறார் எங்கள் மாமனார், டாக்டர்களெல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, இவர் பிழைப்பாரா பிழைக்க மாட்டாரா, ஆயில் எப்படி இருக்குன்னு கேட்டார். 2 நிமிஷம் அந்த ஜாம கிரகம் எப்படி பிரசன்னம் அந்த நேரத்தில் எந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்தோம். ஒரு செகண்டில் டாக்டர் சொல்கிறது உண்மை இல்லை, உங்கள் மாமனார் பிழைக்க மாட்டார் அப்படின்ட்டாங்க. அதே போல தான் அடுத்த நாள் நடந்தது. எப்படி அதையும் பாருங்களேன். மேசத்தில் கவிப்பு, அந்த கவிப்பு மேசத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய சூரியனை கவிச்சிருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? மாமனார் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி படுத்திருக்கிறார். அந்த இடம் ஜாமக்கோளில் உதயத்துக்கு 12ஆம் இடம். அப்போ அந்த கேட்டவர் அவருடைய மாமனார் மருத்துவமனை ட்ரீட்மெண்ட்டுங்க சரி, கவிப்பு கவிச்சிருக்குது, அதனால் மாமனார் கொடுக்கக்கூடிய சூரியனை கவிச்சதுனால பிழைக்க மாட்டார். 3 நாள் கழித்து வந்தார். ஐயா தகவல் கொடுக்குறார், நீங்கள் சொன்ன மாதிரி அவர் தவறிட்டார். ஆழ்ந்த அனுதாபங்கள், அவர் ஆன்மா சாந்தி அடையட்டும் சொல்லிட்டோம். எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயத்தை மிக துல்லியமாக காமிச்சிருக்குன்னு பாருங்கள். ஜாம கிரகமும் கவிப்பும்.